வணக்கம். ஒருத்தர் வந்து விளையாட்டில் சிறப்பாக வரணும், ஏதாவது சாதனை பண்ணணும், நம்ம நினச்ச விளையாட்டில் தீவிரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மிக முக்கியமான விஷயம், அவங்களுக்கு வேகம் வேண்டும், விவேகம் வேண்டும். இது ரெண்டு தான் முக்கியமானது. வேகத்தை தரக்கூடியது செவ்வாய் கிரகம், விவேகத்தை தரக்கூடியது சந்திரன். ஆகவே விளையாட்டில் ரொம்ப அற்புதமாக இருக்கணும், ஏதாவது நம்ம திறமையை காட்டணும்னு நினைக்கிறவங்க செவ்வாய் சந்திரன் ரொம்ப பலமாக இருக்கணும். கூடவே அஞ்சாவது இடம் நல்லா பலமாக இருக்கணும். குறிப்பாக அஞ்சாவது இடமோ அல்லது லக்னாதிபதியோ தனுசாக இருந்ததுன்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒரு ஜாதகத்தில் நம்ம வந்து எது மாதிரியான வெற்றிகளை பெறுவோம் அப்படிங்கிறத எளிதாக சொல்லிடலாம். குறிப்பாக செவ்வாய் வந்து உங்கள் ஜாதகத்தில் பலமாக இருந்து அல்லது ஆட்சி உச்சமாக இருந்து ஆறு எட்டு பன்னெண்டு கிரகங்களோட அதிபதிகளோட சேராமல் இருந்தார்னா மிக அற்புதமாக விளையாட்டில் சிறப்படைகின்ற வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் சந்திரன் ராகு, ராகு தான் வீரியத்தை தரக்கூடியவர். எப்படி செவ்வாய் வந்து வேகத்தையும் சந்திரன் விவேகத்தையும் ராகு வீரியத்தையும் தரக்கூடியவர். இந்த அமைப்பு உங்களுக்கு இருக்குமேயானால் மிக அற்புதமான பலன்களை பெறலாம். செவ்வாய் சுபத்துவமாக இருக்கணும், சுப பலத்தோடு இருக்கணும், பாதிக்கப்படாமல் இருக்கணும். அதே மாதிரி சந்திரனும் குழப்பம் இல்லாமல் இருக்கணும். விளையாட்டில் நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னா நம்ம மனநிலை நல்லா இருக்கணும், மனசில் ஒரு தைரியம் இருக்கணும், வாழ்க்கையில் வெற்றி பெறணும், நம்ம சாதிக்கணும் அப்படிங்கிற மனநிலை இருக்கணும். அதனால் ஒருவர் ஜா ஜாதகத்தில் செவ்வாயும் சந்திரனும் ராகுவும் பலம் பெற்று அவங்க லக்னாதிபதியும் பலம் பெற்று ஐந்தாவது வீட்டதிபதி நல்லா இருந்தால் அவங்களுக்கு லக்னமாகவோ அல்லது ஐந்தாவது வீட்டதிபதியாகவோ தனுசு இருக்குமேயானால் அவர் நிச்சயமாக விளையாட்டுத் துறையில் அற்புதமாக சாதிக்கக்கூடியவராக இருப்பார். அதே மாதிரி சிம்ம லக்னமோ சிம்ம ராசி இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய தன்மைகள் உண்டு. நன்றி, வணக்கம்.